இந்த கொடூர மிருகங்கள் செய்த கொலைகளுக்குள் தெரிந்த கொலைகள் என்று சொல்லி சொல்லும்போது ஜெயராஜ் பீனிக்ஸ், அத்தோடு இந்த ரெண்டு மூன்று நாட்களாக தம்பி ajithkumarுடைய கொலை, இவர்கள் இரண்டும் தான் இன்றைக்கு வெளி வந்திருக்கின்றது. அதற்கிடையில் செய் இந்த கொடூர மிருகங்கள் செய்யப்பட்ட கொலைகள் ஒன்றும் வெளிவராமல் போய்விட்டது. ஆனால் இன்னும் மக்கள் இப்படியே விட்டுக்கொண்டு போனால், இப்படியே போய்கொண்டிருந்தால் கடைசியாக எல்லாரையும் இந்த காவல் கொலை மிருகங்கள் செய்து கொண்டுதான் இருப்பாங்க. இவங்களை நிறுத்த வேணும் என்று சொல்லி சொன்னால், இப்படியான கொலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேணும் என்று சொல்லி சொன்னால், மக்கள் எல்லாருமாக சேர்ந்து, ஒட்டுமொத்தமாக சேர்ந்து, ஒரு குரலாக சேர்ந்து இந்த கொலையாளிகளுக்கு கதியிலே மரண தண்டனை வழங்கப்பட வேணும். ஏன்னு சொல்றேன்னு சொல்லி சொன்னால், ஜெயராஜ் பீனிக்ஸினுடைய கொலை வழக்கிலே இற்ற வரைக்கும் ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இற்ற வரைக்கும் அதற் அது அதற்கான தீர்ப்பு, நீதி இற்ற வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு வழங்கப்படவில்லை. இன்னும் இந்த சிறையிலே வைத்து இழுத்தடிச்சு கொண்டு இப்படியே இவங்களை காலம் கடத்தி விடுகிற அந்த கட்டத்துக்கு தான் வருவாங்க. ஆனால் அந்த கொலைகளை இந்த கொடூர மிருகங்கள் சுதந்திரமாக செய்து கொண்டிருப்பதற்கான ஒரு ஊந்துகோலாக அமையும். அதுபோல தம்பி ajithkumarுடைய கொலையிலும் கைது செய்யப்பட்ட அந்த ஐந்து மிருகங்கள், அதோடு சேர்த்து அந்த ரவுடி பெண், அதோடு சேர்த்து டிஎஸ்பி, அதோடு தொடர்புபட்ட முழு பேரையும் முழு பேரையும் கைது செய்து அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க வேணும். மரண தண்டனை கொடுக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இது திரும்ப திரும்ப தமிழ்நாட்டிலே மக்கள் அடக்கி ஒடுக்கப்படுவார்கள். இன்னும் சாதாரண மக்கள், ஏழை மக்கள் இந்த கொடூர மிருகங்களுடைய செயலுக்கு இரையாகி செத்துக்கொண்டே இருப்பார்கள். இருபத்தி நாலு லொக்கப் டெத் மரணங்கள் இன்றைக்கு இட்ட வரைக்கும் தெரியலை. ஆனால் தெரிந்தது இரண்டு மரணங்கள் மட்டும்தான். ஆனால் இந்த மரணங்களோடு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் தொடர்ச்சியான மரணங்களை இவங்கள் நிறைவேற்றி கொண்டுதான் இருப்பார்கள். மக்கள் இதற்கு உறுதியான முடிவெடுக்க வேணும். சரியான முடிவெடுத்து செயல்படுவார்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த லொக்கப் மரணங்களை, இந்த கொலைகளை, இந்த கொலையாளிகளுக்கு மரண தண்டனை கொடுத்து சரியான பாடத்தை படிப்பிக்க வேணும். சரியான செயலை மக்கள் காட்டவில்லை என்று சொல்லி சொன்னால் இந்த கொடூர மிருகங்கள் தொடர்ச்சியான அந்த இரத்த மணத்தோடு, இரத்த வாடையோடு அந்த கொடூர மரணங்களை அரங்கேற்றி கொண்டுதான் இருப்பார்கள். இந்த கொடூர மிருகங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கும் வரைக்கும் மக்கள் ஓயக்கூடாது. தொடர்ச்சியான போராட்டத்திலே ஈடுபட்டு மக்கள் இவர்களுக்கான மரண தண்டனையை நிறைவேற்றும் வரைக்கும் மக்கள் ஒருபோதும் ஓயக்கூடாது. இந்த மரண தண்டனை இப்படி இப்படியான இந்த பயத்தோடும் பீதியோடும் மக்கள் இவங்களுக்கு இப்படியான செயலை இவங்களுக்கு எதிராக செயல்படாததால் தான் இன்றைக்கு சுதந்திரமாக இன்றைக்கு கொடூர மிருகங்கள் அப்பாவி மக்களை அப்பாவி மக்களை லொக்கப்பிலே கொண்டு போய் வச்சு சரியான சட்டம் ஒழுங்கு தெரியாமலுக்கு அவங்களை அடித்து கொலை செய்கிற கட்டத்திற்கு இட்ட வரைக்கும் ஒரு கட்டத்துக்கு போயிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் இதுதான் காரணம். தங்கள கையிலே சட்டத்தை எடுத்து த தாங்களே உருவாக்கிய சட்டத்தை உருவாக்கி அதையே செய்து கொண்டிருக்கிற இந்த கொடூரமான மிருகங்களை மிருகங்களுக்கு மக்கள் தகுந்த பாடம் படிப்பிக்க வேணும். இன்னொரு விதத்தில் மக்கள் இவர்களுக்கு சரியான தீர்ப்பை, மரண தண்டனையை இவ்வளவு பேருக்கும் வழங்க வேணும். இப்படியே விட்டு கொண்டிருக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய ஆதங்கமாக நான் சொல்லிக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய இந்த வீடியோக்களை இந்த அண்மை நாட்களிலேயே நான் பார்க்கின்ற போது ஒரு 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 மனிதனுடைய அந்த இளைஞனுடைய இறப்பை நான் பார்க்கின்ற போது சரியான ஒரு பயங்கரமாக இருக்கின்றது. எப்படி அந்த இளைஞன் துடி துடித்து செத்திருப்பார் என்று சொல்லி அந்த கொடூர மிருகங்களுக்கு அடிக்கிற போது அந்த நேரத்தை அவங்களுக்கு உணர்வு வர இல்லையா, இவனும் நான் ஒரு நாங்கள் ஒரு மனிதனுக்கு தானே போட்டு அடிக்கிறோம் என்று சொல்லி அந்த அப்படியாப்பட்ட அந்த கொடூர மிருகங்களை மக்கள் தகுந்த தண்டனை, கொடூர மிருகங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். மரண தண்டனை அதுதான் சரியான தண்டனையாக இருக்கும் இந்த கொடூர மிருகங்களுக்கு. அந்த மரண தண்டனை கொடுக்கும் வரைக்கும் மக்கள் ஒருபோதும் ஓயக்கூடாது. இதை விட்டுட்டு இது இப்படியே விட்டு விட்டீர்கள் விட்டார்கள் என்று சொல்லி சொன்னால் மக்கள் விட்டால் தொடர்ச்சியான மரணங்களை, தொடர்ச்சியான லொக்கப் கொலைகளை இந்த கொடூர மிருகங்கள் சுதந்திரமாக செய்து கொண்டே இருப்பார்கள். அதே ஒரு தீர்மானமாக எடுத்துக்கொண்டு மக்கள் எல்லாரும் இந்த கொடூர மிருகங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கும் வரைக்கும் மக்களுடைய போராட்டம் ஓயக்கூடாது.